வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானு ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. மூணு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய ஜேசிபி வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, R C book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு ட்ரையல் பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்ன புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்தினீங்கன்னாவே பின்ன புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்ததுன்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சொக்காதுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. எஃப்சின்னா அஞ்சு வருஷம் கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயருக்கு கரண்ட்டில் இருக்குங்க. டிஎன் முப்பத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டிங்க. நான்கு டயர்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோட தான் இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வாங்குற ஜேசிபி கார் அனைத்து பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில தான் ஜென்யூனிட்டியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தையும் விலை நிலவரங்களையும் தெளிவுபடுத்திட்டு இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.